அதே சேலம் ஒரு நாள் தேவையில்லை கல்கோரியில் போய் எடுக்கும் பொழுது கிரானைட்டு கல் கிடைக்குமான்னு எனக்கு ஒரு ஆசை வந்துருச்சு. என்ன கல் கிடைக்குமான்னு? அந்த கல் இருக்க இடம் மட்டும் ஒரு கல்கோரியாக கிடைச்சாச்சுன்னா நம்ம லைஃப்பை கொஞ்சம் நல்லா ஓட்டிக்கலாம்னு ஒரு ஆசை வந்துச்சு. ஆனால் இப்போ சாதாரண கல்லைத்தான் நம்ம கோரியாக வச்சுக்கிட்டு இருக்கோம். அதனால் அப்படி ஒரு ஈடுபாடு கிடைக்கணும்னு உள்மனதுக்குள்ள ஒரு ஆசை உண்டு. உண்மையா இல்லையா? கால் ஒன்று சொல்லலாம். இப்போ இந்த கல்கோரியில் சரியான வியாபாரங்கள் இல்லாமல் கொஞ்சம் மனவேதனை நடக்கு. இதில் இன்னொரு கம்பெனியோட டையப் வச்சுக்கிட்டோம்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு ஒருத்தங்கிட்ட பேச்சுவார்த்தை போட்டு வச்சிருக்கிய.
ஆமாம் சார்.
ஆனால் அவன் அக்ரிமெண்ட் கேட்டால் நீ எழுதலையே, ஏன்?
அக்ரிமெண்ட்டு கேட்கல சார், கேட்கல.
அக்ரிமெண்ட் கேட்பான், எழுதி கொடுத்துக்கோ. உனக்கு வியாபாரத்தை நல்லாக்கி தரேன், வெளி மாநிலத்துக்கு ஏற்றுமதி ஆக்கி தரேன். சரானா? இப்போ வாங்கியிருக்கிய கடன் பல லட்சம், அதெல்லாம் அடிச்சு தந்துட்டா போதுமலா? போயிட்டு வா, கால் வந்துட்டு வா. பொம்மநாட்டி அமைதியாயிரு. உனக்கு என்ன தெரியும்? அரிசியை வாங்கி போட்டால் சாதம் பண்ணி கொடுத்துட்டு பேசாமல் இரு. கல்லை தெரியுமா, கோரியை தெரியுமா உனக்கு? பேமாவில இந்தா மாடா வாங்கி தரேன். உனக்குன்னு நிறைய வேலைகளை உருவாக்கி பணத்தை அள்ளித்தாரேன். கோயிலுக்கு என்னப்பா செய்வ?
செய்கிறேன் சார்,
குண்டுக்கல் தேவைப்படுது,
செஞ்சுக்கலாம் சார்.
செஞ்சுக்கலாம். அது எனக்கு தெரியாமல இருக்கேன். நீ என்ன செய்ய போற?
செய்கிறேன் சாமி, என் கையில் இருக்கிறத செய்கிறேன்.
அங்கேருந்து இங்கே வர வைக்க முடியாதுல்ல. இந்தா என்ன மாதிரி செய்ப்பா, நல்லா இரு. கோடி பணம் தரமுனாலும் உங்களுக்கு மனம் திறக்க மாட்டேங்குது பார்த்தியா? நல்லா இருங்க மக்கா, சந்தோஷமாக தொழில் அடிப்போம். பௌர்ணமிக்கு வந்து சேரு. கருப்பசாமி ஆமாம், Surandai Surandai doctor doctor doctor.
ரெண்டு பேரும் டாக்டர். ரெண்டு பேரும் அவரும் டாக்டர் தான் படிக்கிறார், நான் டாக்டர்.
ஆம்பளை பேரை படிக்க வைக்கிறது யாரு? ஆ சரி, இந்தாப்பா, தடையில்லாமல் வெற்றியோடு படிக்க வைக்க வெளிநாட்டுக்கும் அனுப்பி தாரேன். செல்வாக்கா இரு, நல்லா இரு மகனே, ஆனந்தமாக போயிட்டு வா. கன்னியாகுமரி எல்லை, கன்னியாகுமரி எல்லை
நீங்க உட்காருங்க.
12 ஆண்டுகளுக்கு முன்னால வாரி வழங்கிய கைகள் இது, உண்மையா இல்லையா? ஆனா இப்போ தன் குடும்பத்தை காப்பாற்ற கூட வழியில்லாத வேதனையோடு இருந்துகிட்டு இருக்கக்கூடிய மகனும் நீ தான். இப்போ நீதிமன்றத்திலிருந்து ஒரு வழக்கு வருமோங்கிற ஒரு சந்திப்பு இருக்கக்கூடிய விதி இருக்குன்னு மேல இருந்து உத்தரவாயிருக்கு. புரியுதா? அதுல பாதிப்பு இல்லாமல் நடத்தி கொடுக்க வேண்டியது என் கடமை.
இந்த பையன் காலை பாருங்கம்மா.
கடன் இல்லாமல் ஆக்கி ஒரு இடத்துல பணம் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்குது, வாங்கி தந்து உன்னை காப்பாற்றி தந்தா போதும்ல, கால் வந்துட்டு வா. நன்றி. இன்னும் ஒரு விஷயம் என்கிட்ட கேட்க வேண்டியிருக்கு. என்ன கேள்வி?
இல்லை, கொஞ்சம் இடங்கள் இப்போ கொடுத்தேன். இன்னும் இடம் கொடுக்க வேண்டிய சூழ்நிலையிலே அங்கே இருக்குது. அது இன்னும் போச்சுன்னா வீடும் இல்லாதாகும்.
இன்னும் ஒரு இடத்த விற்று தான் ஆகணும், வேற வழியே கிடையாது. வித்துட்டு தான் வீட்டை மட்டும் காப்பாற்றி தரேன், செல்வாக்கா இருக்கலாம், அடிச்சு தரேன்.
தொழிலும் தொழில் அறவே இல்லை சாமி.
3 மாதம் கழியட்டும், அடிப்போம், போயிட்டு வாங்க. அதே கன்னியாகுமரி எல்லை தன் பிள்ளையை பற்றி கேட்க வந்தது யார்?
முன்னாடி வந்து முன்னாடி
குழந்தைய பத்தி கேட்கணும் யாரு?
மகனை பற்றி கேட்க வந்தது யாருப்பா? இல்லை, மகனை பற்றி கேட்க வந்தது யாரு? ஒரு கனி கிடக்கு, இல்லைன்னா இல்லை, அவ்வளோதான், பைத்தியம் முடிஞ்சுது. நாகர்கோவில், நாகர்கோவில் பேசணும். இது யாருடா அது?
மகன்
என்ன செய்து இவளுக்கு?
ஏம்மா உட்காரு. இப்போ கொஞ்சம் நேரம் உத்தரவு இருக்கும்போது கொடுக்க முடியாது.
புருஷன் 5 வருஷம் கல்யாணம் ஆகி பிறந்த புகுந்த வீட்டில் வாழவே விட மாட்டேங்க.
கண்ண முடிக்குங்க தள்ளீரு,
தொடாம இருங்க.
சாமியை கும்பிட்டு வா.
நீங்க உட்காருங்கம்மா. அவங்களுக்கு
தாயாரின் சீதனமும் தம்பிமார் பெருமதிப்பும். அழாம உட்கார்ந்தா தான் உன்னை கண்டுபிடிக்க முடியும். உட்காரு. நீ யாரு?
ஏடைங்க
கண்ண மூடுமா.
ஏடைங்க ஏடை ஏடை ஏடை
தொடாம தள்ளி உட்காருங்கம்மா. நீங்க அந்த அம்மாவை
இப்போதைக்கு உடல்நிலைகளில் இவளுக்கு கொஞ்சம் ரத்தம் குறைவு இருக்குடா. இவளுடைய வாழ்க்கை கூடுமா அப்படிங்கிறத நான் கேட்டு பார்த்தேன். அவனுடைய மனசு இவ பக்கத்துல இல்லை. புரியுதா? உன் பக்கத்துல அப்ப யார் பக்கத்துல இருக்கு அப்படின்னு நான் கேட்டு பார்த்தேன். எட்டுன உறவுல அக்கா குடும்பத்து மேல இருக்கு. யார் மேல இருக்கு?
மேலே இருக்கு. அதனால அவனுடைய மன அலைகள் இந்த பக்கம் திரும்புறதுக்கு வாய்ப்பு உண்டான்னு பார்த்தேன். இப்போ இருக்க இடத்த விட்டு அவன் மாறி இருக்கக்கூடிய மனநிலைகளுடையவனாக இருக்கான். சரியா? அவனுடைய பழக்க வழக்கத்தில் ஒரு தப்பு இருக்கு. அவன் மனத்தை திருத்தி கொண்டு வந்து சேர்க்க இன்னும் 6 மாதம் ஆகும். சற்று பொறுமையாக இருக்க, சேர்த்து விட்டுருந்தேன். கால் விட்டுவாங்க. ஓடு சமயத்தான்
இதுதான் சாமி சேர்த்து வைக்கணும்.
காப்பாற்றி தரேன். அப்படி வாமா வாமா. சுரண்டை சுரண்டை
சுரண்டை சுரண்டை வாங்க சுரண்டை.
பார்க்கறதுக்கு ஐஸ்வர்யமா இருந்தாலும் கொஞ்சம் கடன்பட்ட உள்ள வேதனை உள்ளத்துக்குள்ள இருக்குடா. இருக்கா இல்லையா? ஒரு பத்திரத்தை போய் அடமானம் வைக்க வேண்டிய மனநிலைகளும் இருக்குடா. ஆனா இதுல இருந்து ஜெயிச்சும் தரணும், பிள்ளைய லட்சியத்துப்படி சமுதாயம் வைக்க வாழ வச்சும் தரணும். இதாண்டா உன் கேள்வி. கால் விட்டு வா, ஓடிவா ஓடிவா ஓடிவா. இந்தா ஜெயிச்சு தரேன், சந்தோஷமா இரு. அதே சுரண்டை இல்லை கருப்பசாமி, நான் எதிர்பார்த்த பணம் வரவில்லை என்றாலும் கொடுத்த இடத்துல அந்த பணத்தை நான் கேட்கக்கூடிய சூழ்நிலை சரியா இருக்குமா அப்படின்னு ஒரு கேள்வி உள்ளத்துல இருக்கு. இருக்கா இல்லையா? அவன் தருவானா தரமாட்டானா? அப்படி தரக்கூடிய சக்தி அவனுக்கு இருக்கா? இல்லை அதுல வேற எதுவும் பிரச்சனைகள் ஏற்பட்டுருமா? இதுக்கு முழு பலன் எனக்கு உண்டுமா கிடையாது என்றது உன்னுடைய கேள்வி. கால் வந்துட்டு வா வாப்பா. 3 மாதம் பொறுமையா இருக்க சொல்லியிருக்கேன், அவசரப்படாத. எந்த வழியிலேயோ பணத்தை மீட்டி தரேன். உன் கடன்ல இருந்து உன்னை தப்பிக்க வச்சிருவேன். நிம்மதியாரு உன்னை வாழ வைக்கேன். நல்லா இரு. சென்னை மாநகர் பணத்தை இழந்தது யாரு?
பணத்தை இழந்த யாரு?
கால் வந்துட்டு வா. அவர் முதல்ல விழுந்துட்டாரு, அடுத்து கூப்பிடுவோம். மூணு உத்தரவு இருக்கு சென்னையில். நல்ல விழுந்துட்டு வாடா, நல்லா விழுந்துட்டு வாடா. டேய் டேய் வா. இந்தாடா, ஆவணி மாதத்தில் உனக்கு பணம் கிடைக்கும். அதுக்கு பிறகு தொழில் ஆரம்பிச்சுக்கா, வெற்றி உண்டு. அதே சென்னை மாநகர் கம்பெனியில் பணம் இருக்குன்னு பொய் சொல்லிக்கிட்டு இருக்காங்க, அது உண்டுமா கிடையாதான்னு கேட்க வந்தது யார்? நீ கம்பெனியில் வச்சிருக்கியா? என்ன கம்பெனி?
நாகராஜ் டிஸ்ட்ரிபியூட்டர்
நீ கம்பெனி வச்சிருக்கியா? என்ன கம்பெனி?
காட்டன்.
கார்பன் கம்பெனியில் பணம் பல கோடி இருக்குன்னு உனக்கு சொல்லி ஏமாத்துறது யாரு? உனக்கு காலை வந்துட்டு வா. அடுத்து நீ வா.
உண்டு. வாடா. அந்த பணம் வந்தது உண்மைதான். கம்பெனிக்காரங்க பெரியவங்க வச்சிருக்காங்க, கொடுக்க போகிறதும் உண்மைதான். தேதியை நான் சொல்லிடுவேன். வெற்றி உண்டு. உன் பணத்தை வாங்கி தரேன். ஓடு. அடுத்து அடுத்து சென்னை வாடா. கால் வந்துட்டு வா. கடையை விற்கணுமா? என்னத்து விற்கணும்? கேட்டு பார்ப்போம். ஏதோ ஒரு பொருளை விற்கணும்னு கேட்டு வந்தது யாருப்பா? என்னத்தெல்லாம் விற்கணும்? இடம் விற்கணும். நீ போ, அவனை கூப்பிடுறேன், உட்காரு. காலில் வந்துட்டு வாடா. சக்காளி புக்காளி வில்லங்க இருக்கு, வா. பத்திரத்தை படிச்சு பார்த்தா வில்லங்க இருக்குன்னு சொல்லுதாங்களா? நீ படிச்சு பார்த்தியா?
படிச்சு பார்த்தேன் ஐயா.
என்னடா சொன்னாங்க?
அப்போ அந்த அளவுக்கு கவனிக்கல.
கவனிக்கல. இப்போ அந்த வில்லங்க இருக்கு, அதை நான் அடிச்சு உனக்கு வித்துருந்தா போதுங்களா? அமௌண்ட் குறையும், தப்பு இல்லையே.
பரவாயில்ல.
போ, ஓடிப்போ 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 ஓடியா. இந்தாடா வாடா. சென்னை மாநகர் உழுட்டு வரலாம் வா. நீ ஏற்கனவே வச்சிருக்க கம்பெனி அடுத்தவனுக்கு ஏன் கொடுத்த?
இன்னும் யாரும் கொடுக்கலைங்க ஐயா.
அப்படி மனசுல ஓடிக்கிட்டு இருக்கு.
இன்னும் யாரும் கொடுக்கல.
அந்த விஷயம் நடந்துருச்சுன்னா நீ வெளியில தான் போகணும். மிக தப்பு.
என் பேரில் தான் ஐயா இருக்குது.
ஆமா, அதனால இப்போ அந்த பணத்து பணம் வருமானம் பார்க்க கண்ணமுடு என்னன்னு கேட்குறேன். அந்த கம்பெனி எந்த பில்டிங்கில் எங்க இருக்கு?
வாடகை பில்டிங்
எத்தனை பில்டிங் அதில் இருக்கு?
6 7 கட்டடம் இருக்குது.
ஒட்டு மொத்தமாக அந்த பில்டிங் மேலே லோன் இருக்கு, உனக்கு தெரியுமா?
சரிங்க ஐயா.
காலில் விட்டாடா. இதுல எல்லாம் தொழில் இருக்குன்னு சொல்லி தான் அவன் கொடுத்துருக்கான். உனக்கு ஆபத்தெல்லாம் காப்பாற்றுற உன் பணத்தை வாங்கி தந்துடுறேன். புடி, கம்பெனியெல்லாம் நடத்திக்கா, சந்தோஷமாக்கி தரேன். அடுத்து கருப்பசாமி திருநெல்வேலி. ராமா ராமா ராமா. உங்களுடைய குடும்பம் 100 ஆண்டுகளுக்கு முன்னாலே என்னையும் எங்கள் அப்பா ஸ்ரீ ராமனையும் கும்பிட்டு வந்த குடும்பம், உண்மையா இல்லையா? அது எங்கே இருக்குன்னு பார்த்தேன். தெக்க களக்காட்டுக்கு போகிற வழியில் கிடக்கு, தென் திசையில். அந்த கோயில் இப்போ வளம் இல்லாமல் மூழ்கி கிடக்க மாதிரி கிடக்கு. அதுக்குரிய குடும்பமும் சரியில்லை, கோயிலும் சரியில்லை. இதை எழுப்ப முடியுமா? மீண்டும் விருத்தி பெற வைக்க முடியுமா முடியாதா என்பது உன் கேள்வி. காலுன்ட்டுவா முடியும்னு சொல்லி கொடு. வருகிற ஆவணி மாதத்திலிருந்து கோயிலை தொடங்கி வெற்றியாக்கி தாரேன். குடும்பத்தை ஒன்று சேர்த்துட்டேன், சந்தோஷமா இருக்கு. ராமச்சந்திராய நமோ நம.
இப்படி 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 வாங்க ஐயா.
அரே பக்கத்துல வா. என்னப்பா செய்யணும்?
சரியில்லை சார்.
என்ன செய்துடா உனக்கு?
காய்ச்சல் அடிக்குது.
எனக்கு நேரம் உட்காருடா.
தொடாம தள்ளி உட்காருங்க.
அடிக்கடி காய்ச்சல் ஃபீலிங் வந்துக்கிட்டு இருக்கு. சரானா? கண்ணை மூடு, கையை உட்காரு, நிமிந்து உட்காரல. என்னையுமே தியானம் பண்ண பார்ப்போம். மன அதிர்ச்சி கொஞ்சம் சைக்காலஜியாக மனசு பாதிச்சிருக்கான் பையன். காய்ச்சலை நீக்கி தந்துடுறேன், சரியாக்கி தந்துடுறேன். இருந்து நாளைக்கு காலையில் என்னை பார்த்து போகணும். உட்காருங்க. இந்த அப்படிடா ஜெயிச்சு தரேன் வாப்பா. டாக்டர்கள்லாம் ஒன்றும் இல்லைன்னு சொல்லியிருப்பாங்களே. ஆ, பக்கத்தில் வாங்க. டெம்பரேச்சர்லாம் குறைவாக தான் காட்டும். போ உட்காரு. இந்தா, நல்லா இரு, ஆனந்தமாக இரு. உனக்கு ஆலங்குளமா? அதான் திருநெல்வேலி சொல்லணும் எந்தியோ நீ. உனக்கு எந்த ஊர்? ஆலங்குளம் பக்கம் எந்த குளம்? ஆலங்குளம். உனக்கு உனக்கு ஆலடி பெட்டி வேண்டாம் எனக்கு.
ஆலங்குளம் பக்கத்தில் கிடாரக்குளம்.
கிடார குளம். மாடு மனை உள்ள பல்லாரி விளையுத இடம் எங்கே இருக்கு? உங்களுக்கு இருக்கா?
இருக்கு, இடம் இல்லை.
இடம் இல்லை, பல்லாரி விளையுது. என்ன கண்ண முடியலுங்க பாப்பா யாருக்குன்னு.
சாமியை பார்த்து கும்பிடுங்க.
தன்னுடைய கணவனை பற்றி கேட்க வந்தது யார்? கால் வந்துட்டு வா. கிடார குளம். இந்த பக்கத்தில் வீராணம், அந்த பக்கத்தில் கிடார குளம், அப்படிதானே?
இன்னொரு தள்ளி
இன்னொரு தடவை கால் வந்துட்டு வா.
நீங்க உட்காருங்க.
ஐயா கொஞ்சம் இடத்த விட்டு நின்னுங்க.
உட்காருங்க, கூப்பிடுவாப்புல.
என்னம்மா கேட்கணும்?
அவர் நல்லா தொழில் பார்த்துட்டு இருந்தார். இப்போ அவர் வந்து தொழில் வந்து இதாயிடுச்சு.
கண்ண மூடு. சேர்ந்தாரை கொல்லின்னு ஒரு பாவம் இருக்கு தெரியுமா உனக்கு? கூட்டாளிகள் கொஞ்சம் சரியில்லாமல் பணமெல்லாம் வேஸ்டாகி இருக்கிற தொழிலை ஒழுங்காக பார்க்க முடியாத நஷ்டத்தை அடைந்தார். வாஸ்தவமா? இதில் நீ சொல்லும் பொழுது உனக்கும் அவருக்கும் பல வாக்குவாதங்கள்லாம் வந்து குழப்பம் அடைந்தது உண்டு. இப்போ இந்த தொழிலை மீண்டும் பெருக்க முடியுமான்னு பார்த்தேன். முடியும். கால் வந்துட்டு வா.
உங்கள் ஊர் எல்லைக்குள்ள போய் பார்த்தேன். என் தங்கை முத்துமாரின்னு ஒரு தெய்வம் இருக்கு, இருக்காளா?
முத்தாரம்மன் முத்தாரம்மன் இருக்காங்க.
அந்த எல்லையிலிருந்து நான் கேட்டு பார்க்கும் பொழுது அவனுடைய காலக்கிரகம் சரியில்லை, பொண்டாட்டியை பிரிஞ்சிருக்கக்கூடிய நேரம் வருது, அவன் மண்டை அப்படி தான் ஓடுது. அதனால் எந்த பிரிவும் இல்லாமல் காப்பாற்றுறேன். தொழிலை நஷ்டப்பட்டு இருக்கிறத நீக்கி வெற்றியாக்கி தரேன். இன்னொரு 3 முறை என்னை பார்க்க வந்துக்கா, செய்தியாக்கி தரேன்.